பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. நீதிமொழிகள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 22, இறை வார்த்தை 6. நல்வழியில் நடக்க பிள்ளையை பழக்கு, முதுமையிலும் அவர் அந்த பழக்கத்தை விட்டுவிட மாட்டார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பெயரினால் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வதிக்கின்றேன். ஆண்டவருடைய ஆசீர்வாதம் நம்மோடும் நம்முடைய குடும்பத்தோடும் தங்க வேண்டுமே என்றால் நாம் ஆண்டவரை நம்முடைய உள்ளத்திலும் நம்முடைய குடும்பத்திலும் ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். நாம் மட்டுமல்ல, நம்முடைய பிள்ளைகளுக்கும் இயேசுவை சொல்லிக் கொடுக்க வேண்டும். அவர்கள் நம்மோடு கூட இருக்கிறார்கள். பிள்ளைகள் ஒரு குறிப்பிட்ட காலம் வரை தாய் தகப்பனையே பற்றி கொண்டு இருப்பார்கள். அந்த நாட்களிலே தாய் தகப்பன் தவறிவிடாதபடி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி அவர்கள் அவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். இறை வார்த்தையை அவர்களுக்கு முன்பாக வாசிக்க வேண்டும். குடும்ப ஜெபத்திலே அவர்களை இணைத்து அவர்களையும் ஜெபிக்க வைக்க வேண்டும். அவ்வாறு நீங்கள் ஜெபிக்க வைக்கக்கூடிய நேரத்திலே உங்களுடைய பிள்ளைகள் எதிர்காலத்திலே அவர்கள் மிகவும் மகிழ்ச்சியோடும் ஆண்டவருடைய வழியில் நடக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். முதிர்ந்த வயதில் நீங்கள் இருக்கும் பொழுது உங்களை கைவிட மாட்டார்கள். எனவேதான் ஆண்டவர் இந்த நாளில் சொல்லுகின்றார், பிள்ளைகளே பெற்றோர்களை புரிந்து கொண்டு நீங்கள் நடக்க வேண்டும் என்று வாக்கு கொடுக்கின்றார். பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கவில்லை என்றால் பிள்ளைகள் புரிந்து கொள்ள மாட்டார்கள். அதே போல் புரிந்து கொண்ட பிள்ளைகள் தன்னுடைய தாய் தகப்பனை கைவிட்டு விடாதபடி அவர்களுடைய முதிர்ந்த வயதிலும் அவர்களை நாம் ஆசீர்வதித்து நம்மோடு வைத்து கொண்டு நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய நேரத்திலே அவர்களுக்கு முதல் உதவி செய்து அவர்களை மகிழ்ச்சியாக வைக்கக்கூடிய வேளையிலே பிள்ளைகளே உங்களுடைய வாழ்க்கையும் ஆசீர்வாதமாக இருக்கும். எனவே தான் இந்த நாளிலே ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகின்றார், என் மகனே மகளே, நீ மகிழ்ச்சியோடும் நீ சந்தோஷத்தோடும் இந்த உலகத்தில் வாழ வேண்டுமே என்றால் முதலில் உன்னுடைய பிள்ளைகளை நல்வழியில் பழக்க வேண்டும். நல்வழியில் நடக்க பிள்ளைகளை பழக்கக்கூடிய வேளையிலே எதிர்காலத்தில் கண்டிப்பாக உங்களை அவர்கள் முதியோர் இல்லத்தில் கொண்டு விட மாட்டார்கள். பாருங்கள், இந்த காலகட்டங்களிலே ஆயிரக்கணக்கான முதியோர் இல்லம் ஒவ்வொரு நாட்டிலும் இருக்கின்றது. எதற்காக இந்த முதியோர் இல்லம் உருவானது தெரியுமா? தன்னுடைய பிள்ளைகளுடைய இந்த உலகபூர்வமான வாழ்க்கையை குறித்து மட்டுமே கவலைப்பட்டு ஆண்டவரை புறக்கணித்து ஆண்டவருடைய வழியில் நடக்க பழக்காமல் நீங்கள் அவர்களோடு கூட இருந்து அவர்களை வழிநடத்தியபடியினால் அவர்கள் வளர்ந்த பிறகு உங்களை கைவிட்டு விடுகிறார்கள். எனவேதான் அநேக தாய்மார்கள் முதியோர் இல்லத்தில் தன்னுடைய மகனையும் மகளையும் இழந்து தவிக்கிறார்கள். அப்படி என்றால் அவர்களை பிரிந்து தவிக்கிறார்கள். அந்த தாய் தகப்பனுடைய பிரிவை பிள்ளைகள் அறிந்து இருக்க வேண்டும். பிரியமான அன்பு பிள்ளைகளே, பாருங்கள், யாருக்கெல்லாம் தாய் தகப்பன் இல்லையோ, அனாதையாய் இருக்கிறார்களோ, அவர்களுக்கு தான் தன்னுடைய தாய் தகப்பனுடைய அந்த மகிமை தெரியும். யார் யாரெல்லாம் தன்னுடைய தாய் தகப்பனோடு இருந்து அவர்களை பற்றி தெரியாதபடி புரிந்து கொள்ளாதபடி இருக்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கை எதிர்காலத்திலே கேள்விக்குறியாக மாறிவிடுகின்றது. இந்த நாளிலே ஆண்டவர் தாய் தகப்பனுக்கும் பிள்ளைகளுக்கும் சொல்லுகின்றார், பெற்றோர்களே, உங்களுடைய பிள்ளைகளை நல் வழியில் நடக்க பழக்குங்கள். அந்த பழக்கத்தை எதிர்காலத்திலும் அவர்கள் கைவிட்டு விட மாட்டார்கள். அன்பார்ந்தவர்களே, அநேக முறை என்னுடைய தாயை குறித்து நான் நினைத்து பார்ப்பது உண்டு. இந்த நாளிலே இந்த நிலைமையில் ஆண்டவர் என்னை வைத்திருக்கிறார் என்றால் அது என்னுடைய தாய் அர்ப்பணித்த அந்த அர்ப்பணிப்பு தான். 2 வயதிலே என்னுடைய தகப்பனை இழந்து போய்விட்டேன். அதன் பிறகு என்னுடைய தாயினுடைய அர்ப்பணிப்பிலும் அரவணைப்பிலும் நான் வளர்ந்தபடியினால் என்னுடைய தாயை குறித்து என்னால் புரிந்து கொள்ள முடிந்தது. அவர்கள் பட்ட அந்த கஷ்டமும் அந்த வேதனையும் ஒவ்வொரு நாளும் என்னுடைய கண்களுக்கு முன்பாக நிற்பதை என்னால் பார்க்க முடிகின்றது. எவ்வளவோ கஷ்டப்பட்டு என்னை படிக்க வைத்தார்கள், எவ்வளவோ வேதனைகளை சந்தித்தார்கள், எவ்வளவோ அவமானங்களை சந்தித்தார்கள். ஆனாலும் என்னை அவர்கள் கைவிடவில்லை. எனக்கு என்னுடைய தேவைகளை சந்தித்தார்கள். எனக்கு ஆண்டவரை பற்றி அவர்கள் சொல்லிக் கொடுப்பதற்காக கோயிலுக்கு அழைத்து சென்றார்கள். ஆண்டவரை பற்றி அறிந்து கொண்டேன். குறிப்பிட்ட காலகட்டம் வந்த பிறகு ஆண்டவர் அவருடைய பணிக்காக என்னை அழைத்தார். ஆண்டவருடைய பணியை ஏற்று இந்த பணியில் நான் இருக்கின்றேன். குருத்துவ பணியில் ஒரு மகனை பெற்றெடுத்த தாய் தன்னுடைய மகனை இந்த குருத்துவ பணிக்கு அர்ப்பணித்த பிறகு அந்த தாயினுடைய வேதனை எப்படி இருக்கும் என்பதை ஒவ்வொரு தாயும் புரிந்து கொள்வார்கள். அதே போல்தான் அன்பு தாய்மார்களே, உங்களுடைய பிள்ளைகளை நல் வழியில் பழக்குங்கள். அவர்கள் எதிர்காலத்திலே உங்களை புரிந்து கொண்டு உங்களை கைவிட மாட்டார்கள். பிள்ளைகளே, உங்களுடைய தாய் தந்தையரை எந்த சூழ்நிலையிலும் கைவிட்டு விடாதீர்கள். அவர்களுக்கு தேவை, அவர்களுடைய தேவைகளை சந்தியுங்கள். நீங்கள் சிறு வயதில் இருக்கும் பொழுது எவ்வளவோ அவமானப்பட்டு இருப்பார்கள், வேதனைப்பட்டு இருப்பார்கள், கடன் வாங்கி உங்களை படிக்க வைத்திருப்பார்கள். இந்த நாளிலே நீங்கள் பெரிய பதவியிலோ பட்டங்களும் பெற்று இருக்கலாம். அவை அனைத்தும் உங்களுடைய தாய் தகப்பன் உங்களுக்காக தன்னையே அர்ப்பணித்து தன்னுடைய இரத்தத்தை சிந்தி அவர்கள் வேர்வையாக சிந்தி அவர்கள் உங்களை படிக்க வைத்து உயர்த்தி இருக்கிறார்கள். எந்த சூழ்நிலையிலும் கைவிட்டு விடாதீர்கள். திருப்பாடல்கள் 127வது அதிகாரம் 3வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, பிள்ளைகள் ஆண்டவர் அருளும் செல்வம், மக்கட்பேறு அவர் அளிக்கும் பரிசு. பாருங்கள், ஆண்டவர் தான் உங்களுக்கு பிள்ளைகளை கொடுக்கின்றார். பிள்ளைகள் இந்த உலகத்தில் வளரக்கூடிய அந்த நாட்களிலே நீங்கள் இயேசுவை கொடுக்கும் பொழுது அவர்கள் உண்மையிலும் உண்மையுமாக இந்த உலகத்திலே செழித்து வளர்வார்கள். நீங்கள் செழித்து வளர்ந்த பிறகு உங்களுடைய தாய் தந்தையருக்கு அடைக்கலமாக இருக்க வேண்டும். பாருங்கள், ஒரு மரம் செழித்து வளர்கிறது என்றால் அதில் ஆயிரக்கணக்கான பறவைகள் வந்து தங்கும், கூடு கட்டும், அதிலே முட்டையிட்டு குஞ்சு பொரித்து தன்னுடைய எதிர்காலத்திற்கு உள்ள எல்லாவற்றையும் இந்த பறவைகள் உருவாக்கி கொள்ளுகின்றன. அதே போல்தான் அன்பு குழந்தைகளே, அன்பு செல்வங்களே, நீங்கள் பெரிய மரமாக வளர்ந்து இந்த நாளில் கனி கொடுக்கலாம். மற்றவர்களுக்கு பயனுள்ளதாக, உங்களுடைய தாய் தகப்பனுக்கு முக்கியமாக பயனுள்ளதாக இருக்க வேண்டும். நீங்கள் கையிலே வைத்து பயன்படுத்தக்கூடிய உங்களுடைய மொபைல் போனோ அல்லது இந்த மாஸ் மீடியாவோ அல்லது சோசியல் மீடியாவோ உங்களுக்கு எந்த சூழ்நிலையிலும் வாழ்க்கையை தராது. உங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை தர உங்களுடைய தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படியுங்கள். உங்களுடைய தாய் தகப்பனை நீங்கள் புறக்கணித்தீர்கள் என்றால் கடவுள் உங்களை புறக்கணித்து விடுவார். பாருங்கள், 1 தீமோத்தேயு 3வது அதிகாரம் 4வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கிறது, தமது சொந்த குடும்பத்தை நல்ல முறையில் நடத்தி தன் பிள்ளைகள் பணிவுடனும் மிகுந்த கண்ணியத்துடனும் வளர ஆவணம் செய்பவராக இருக்க வேண்டும் என்று சொல்லி மீண்டும் ஆண்டவர் பெற்றோருக்கு தான் சொல்லுகின்றார். அந்த இளமை பருவத்திலே, குழந்தை பருவத்திலே நீங்கள் விதைக்கக்கூடிய அந்த விதைதான் பெரிய மரமாக வரும். அது நல்ல விதையாக இருந்தால் நல்ல கனி கொடுக்கும், தீய விதைகளாக இருந்தால் தீய கனிகளையே கொடுக்கும். அந்த தீய கனிகளை யாரும் தேடி வர மாட்டார்கள். எனவே இந்த நாட்களிலே, இந்த காலகட்டங்களிலே அதிகமாக உங்களுடைய பிள்ளைகளுக்காக ஜெபியுங்கள். நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளை நல்வழியில் வளர்க்க பழக்க தவறிய தருணத்திற்காக ஆண்டவருடைய சமூகத்தில் அமர்ந்து மன்னிப்பு கேட்டு ஜெபியுங்கள். நல்ல பாவ சங்கீர்த்தனம் செய்யுங்கள். உங்களுடைய பிள்ளைகள் உங்களை புரிந்து கொள்வார்கள், ஒரு நாளும் உங்களை பிரிய மாட்டார்கள். எனவே இந்த நாளிலே இந்த நேரத்திலே நற்கருணை நாதர் நமது நடுவில் இருக்கின்றார். அவரிடம் சில மணித்துளிகள் நமக்காகவும் நம்முடைய பிள்ளைகளுக்காகவும் மன்றாடுவோம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த உலகத்தில் நீர் வாழ்ந்த பொழுது பிள்ளைகளை என்னிடம் வர விடுங்கள், நான் அவர்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்றே சொன்னீரே. இந்த நாளிலே உமது அன்பு பிள்ளைகளாகிய நாங்கள் உம்மை தேடி நாடி வந்திருக்கின்றோம். அன்பார்ந்த இயேசு சுவாமி, அனைத்து பெற்றோர்களையும் ஆசீர்வதிப்பீராக. எந்த பெற்றோரெல்லாம் தன்னுடைய பிள்ளைகளை நல் வழியில் நடக்க உமது திரு சமூகத்தில் அழைத்து வர தவறி இருக்கிறார்களோ அவர்களுக்காக ஜெபிக்கின்றோம். அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, இந்த நாளிலே பிள்ளைகளோடு பேசி தன்னுடைய பெற்றோர்களை புரிந்து கொள்ளக்கூடிய மனநிலையை கொடுப்பீராக. ஆண்டவரே, இந்த நாளிலே அவர்கள் தங்களுடைய பிள்ளைகளை தகப்பனை புரிந்து கொண்டு தாயை புரிந்து கொண்டு அவர்களுடைய தேவைகளை சந்தித்து முதிர்ந்த வயதிலே கைவிடாதபடி இருக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையையும் நீர் கொடுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. ஏனென்றால் உம்மால் முடியாத காரியம் ஒன்றும் இல்லை, உம்மால் எல்லாம் கூடும் தகப்பனே. உம்மை நம்பி இருக்கக்கூடிய குடும்பத்தை நீர் ஒரு நாளும் கைவிடுவது இல்லை. இந்த நாளிலே பிள்ளைகளை ஏற்றுக்கொள்ளும் ஆசீர்வதியும். இந்த ஜெபத்தை பார்க்கக்கூடிய கேட்கக்கூடிய ஒவ்வொருவரையும் நீர் உமது கரங்களிலே வைத்து பாதுகாத்து உமது அன்பு சித்தத்தை நிறைவேற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை உளவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம்.
எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.